ஒரு அழகிய கிராமத்தில் பசுமையான புல்வெளிகள் மற்றும் உயரமான தென்னை மரங்களுக்கு மத்தியில் ஒரு பெரிய பண்ணை இருந்தது. அந்த பண்ணையில் பலவிதமான விலங்குகள் வாழ்ந்து வந்தன. அவற்றில் ஒன்றுதான் கொண்டை என்ற இளம் சேவல். அதன் தலையில் இருந்த சிவப்பு கொண்டை சூரியனைப் போலவே பிரகாசமாக இருக்கும். அதனால் எல்லோரும் அதை செல்லமாக கொண்டை என்று அழைத்தார்கள். கொண்டை மிகவும் சுறுசுறுப்பான, துள்ளலான சேவல். ஒவ்வொரு நாளும் சூரியன் உதிக்கும் முன் கொக்கரக்கோ என்று அது கூவும் சத்தத்தில்தான் அந்த பண்ணையே கண்விழிக்கும். பிறகு நாள் முழுவதும் புழுக்களைத் தேடியும் மற்ற கோழிகளுடன் விளையாடியும் பண்ணை முழுவதும் சுற்றித் திரிந்தும் மகிழ்ச்சியாக இருக்கும். ஒரு நாள் மதியம் வானம் மிகவும் தெளிவாக இருந்தது. சூரியன் தன் பொன்னிறக் கதிர்களை பூமி மீது தாராளமாக பொழிந்து கொண்டிருந்தான். கொண்டை ஒரு புழுவை பிடிக்கும் ஆர்வத்தில் பண்ணையின் தொலைதூர மூலைக்கு சென்றது. அங்கே மென்மையான மண்ணை கிளறி தனக்கு பிடித்தமான உறவை தேடுவதில் மும்முரமாக இருந்தது. அதன் கவனம் முழுவதும் மண்ணில் இருந்ததால் உலகில் வேறு என்ன நடக்கிறது என்பதை அது கவனிக்கவே இல்லை. திடீரென்று வானத்தில் ஒரு பெரிய மாற்றம் நிகழ்ந்தது. நீல வானத்தை கருமேகங்கள் மெல்ல மெல்ல வந்து சூழ்ந்தன. இதமான காற்றை விரட்டிவிட்டு பலமான காற்று வீசத் தொடங்கியது. பண்ணையிலிருந்த மற்ற விலங்குகள் வரப்போகும் மழையின் அறிகுறியை புரிந்து கொண்டு தங்களது இருப்பிடங்களுக்குள் ஓடத் தொடங்கின. மாடுகள் கொட்டகைக்குள்ளும், ஆடுகள் பட்டிகளுக்குள்ளும், மற்ற கோழிகள் தங்கள் கூண்டுக்குள்ளும் விரைந்தன. ஆனால் நம்முடைய கொண்டைக்கோ இதெல்லாம் தெரியாது. அது ஒரு பெரிய மண்புழுவை பிடித்து அதை சாப்பிடும் ஆனந்தத்திலிருந்தது. அப்போது டப் என்று ஒரு நீர்த்துளி அதன் கொண்டையில் விழுந்தது. கொண்டை தலையை சிலுப்பிவிட்டு வானத்தை பார்த்தது. ஓ, லேசான தூறல் போலிருக்கிறது என்று தனக்குத்தானே சொல்லிக்கொண்டு மீண்டும் தன் வேலையில் மூழ்கியது. ஆனால் அடுத்த சில நொடிகளில் நிலைமை முற்றிலும் மாறியது. தூறல் பெருமழையாக மாறியது. வானத்திலிருந்து யாரோ வாளிகளால் தண்ணீரை ஊற்றுவது போல மழை கொட்டத் தொடங்கியது. சில நிமிடங்களில் பண்ணையின் காய்ந்த நிலம் சேறும் சகதியுமாக மாறியது. குட்டைகளில் நீர் நிரம்பி வழியத் தொடங்கியது. இப்போதுதான் கொண்டைக்கு ஆபத்து புரிந்தது. அதன் பளபளப்பான இறகுகள் மழையில் நனைந்து பாரமாகின. குளிரால் அதன் உடல் நடுங்கத் தொடங்கியது. அது தன் கூட்டிற்கு திரும்ப வேகமாக ஓட முயன்றது. ஆனால் சேற்றில் அதன் கால்கள் சிக்கிக் கொண்டன. பலமான காற்று அதை முன்னேற விடாமல் தடுத்தது.
ஐயோ, மாட்டிக்கொண்டேனே என்று கத்தியது. அதன் குரல் இடிசத்தத்தில் யாருக்கும் கேட்கவில்லை. பயம் அதன் இதயத்தை கவ்வியது. தன்னந்தனியாக மழையில் சிக்கிக் கொண்டதை நினைத்து அதற்கு அழுகை வந்தது. எங்கு செல்வது என்று தெரியாமல் தவித்த கொண்டை அருகிலிருந்த ஒரு பெரிய வாழை மரத்தின் இலையின் அடியில் தஞ்சம் புகுந்தது. ஆனால் அந்த இலையால் பெருமழையை தடுக்க முடியவில்லை. தண்ணீர் அதன் மீது சொட்டிக்கொண்டே இருந்தது. குளிரில் நடுங்கியபடி கொண்டை அங்குமிங்கும் பார்த்தது. அப்போது அருகிலிருந்த ஒரு தேங்கிய குட்டையிலிருந்து குவாக் குவாக் என்ற சத்தம் கேட்டது. சத்தம் வந்த திசையை உற்று பார்த்தது. அங்கே ஒரு பெரிய பச்சை தவளை தாமரை இலையின் மீது அமர்ந்து கொண்டு மழையை ரசித்துக் கொண்டிருந்தது. அந்த தவளையின் பெயர் சொக்கன். அது அந்த பண்ணையிலேயே மிகவும் வயதான அறிவான தவளை. கொண்டை மெதுவாக நடந்து அந்த குட்டையின் அருகில் சென்று நடுங்கும் குரலில் தவளையாரே, தவளையாரே என்று அழைத்தது. சொக்கன் தவளை தன் தியானத்தில் கலைக்கப்பட்டு சற்றே எரிச்சலுடன் திரும்பியது. நனைந்து போன சேவலை பார்த்து, என்ன வேண்டும் உனக்கு? இந்த அருமையான மழையை ரசிக்க விட மாட்டாயா என்று கேட்டது. கொண்டைக்கு அழுகை பொத்து கொண்டு வந்தது. நான் வழி தவறிவிட்டேன். என் கூட்டிற்கு எப்படி செல்வது என்று தெரியவில்லை. குளிரில் என் உடல் மரத்துப் போகிறது. தயவு செய்து எனக்கு உதவுங்கள் என்று கெஞ்சியது. கொண்டையின் பரிதாபமான நிலையைக் கண்ட சொக்கன் தவளையின் மனம் இறங்கியது. சரி சரி, அழாதே. இந்த மழையில் ஒரு கோழிக்குஞ்சு தனியாக இருப்பது ஆபத்து. நான் உனக்கு உதவுகிறேன். நான் சொல்வதைப் போலவே செய் என்றது. சொக்கன் தவளைக்கு அந்த பண்ணையின் ஒவ்வொரு மூலையும் அத்துப்படி. அது குட்டையிலிருந்து குட்டைக்கு தாவி முன்னே சென்றது. கொண்டை அதன் சத்தத்தை கேட்டுக்கொண்டே சேற்றில் மெதுவாக பின்தொடர்ந்தது. வழியில் ஒரு பெரிய நீரோடை போல தண்ணீர் ஓடியது. அதை கடக்க முடியாமல் கொண்டை தயங்கி நின்றது. உடனே சொக்கன், கவலைப்படாதே, அதோ பார், ஒரு மரக்கிளை விழுந்து கிடக்கிறது. அதுதான் இப்போது நமக்கு பாலம். அதன் மீது ஏறி வா என்றது. கொண்டை பயந்து கொண்டு அந்த மரக்கிளையின் மீது ஏறி தட்டு தடுமாறி மறுபக்கத்தை அடைந்தது. இப்படியே சொக்கன் வழிகாட்ட கொண்டை அதை பின்தொடர்ந்தது. நீண்ட நேர பயணத்திற்குப் பிறகு தூரத்தில் கோழிக்கூண்டின் கூரை தெரிந்தது. அதைக் கண்டதும் கொண்டைக்கு உயிர் வந்தது போல் இருந்தது. நன்றி தவளையாரே, மிக்க நன்றி. நீங்கள் இல்லையென்றால் என் நிலைமை என்னவாகிருக்குமோ என்று கண்ணீரோடு நன்றி கூறியது. சொக்கன் தவளை லேசாக புன்னகைத்து, பரவாயில்லை, ஆபத்தில் உதவுவதுதான் நண்பனின் கடமை. இனிமேல் வானத்தை பார்த்துவிட்டு விளையாட செல், பத்திரமாக உள்ளே போ என்று சொல்லிவிட்டு தன் குட்டையை நோக்கி தாவிச் சென்றது. கொண்டை வேகமாக ஓடி தன் கூட்டிற்குள் நுழைந்தது. அங்கே மற்ற கோழிகள் அது பாதுகாப்பாக திரும்பி வந்ததைக் கண்டு மகிழ்ச்சி ஆரவாரம் செய்தன.
அதன் சூடான கூட்டிற்குள் அமர்ந்து கொண்டு வெளியில் பெய்யும் மழையை பார்த்தது. அந்த மழை அதற்கு ஒரு முக்கியமான பாடத்தை கற்றுக் கொடுத்திருந்தது. ஆபத்தின் அறிகுறிகளை நாம் எப்போதும் அலட்சியப்படுத்தக்கூடாது. மேலும் உருவத்தை வைத்து யாரையும் எடை போடக்கூடாது. ஒரு சிறிய தவளை தனக்கு இவ்வளவு பெரிய உதவி செய்யும் என்று அது கனவிலும் நினைக்கவில்லை. சிறிது நேரத்தில் மழை நின்றது. வானத்தில் ஒரு அழகான வானவில் தோன்றியது. கொண்டை புதிய ஞானத்துடன் அந்த வானவில்லை பார்த்தது. அதன் மனதிலும் மகிழ்ச்சி வானவில்லாக விரிந்தது.